மாநில துணை செயலாளர் பொன்னுசாமி என்ற பொன் வளவன் அவர்களே, திண்டுக்கல் மாநகர மாவட்ட செயலாளர் தோழர் மைதீன் பாவா அவர்களே, வே தமிழ்முகம் மாவட்ட திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முகம் அவர்களே, தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழரசன் அவர்களே, வணிகரணியின் மாவட்ட அமைப்பாளர் பூக்கடை பா செந்தில் அவர்களே, கா முத்தையா அவர்களே, புதுவை மாநகர மாநில செயலாளர் கா அகன் அவர்களே, சிறுத்தை சீனிவாசன் அவர்களே, சீர்காழி கா விஜயரங்கன் அவர்களே, சென்னை மேற்கு மாவட்ட அமைப்பாளர் நா புதியகுமார் அவர்களே, கோயம்பேடு மா ஜான்சன் அவர்களே, திருப்பூர் மாநில துணை செயலாளர் அண்ணன் ஆர் கே தொண்டைமான் அவர்களே, அன்பு தம்பி கரூர் கண்மணி ராமச்சந்திரன் அவர்களே, விழுப்புரம் மாவட்ட அமைப்பாளர் அசோக்குமார் அவர்களே, நாமக்கல் செங்குட்டுவன் அவர்களே, மாபெரும் எழுச்சியுரை ஆற்றுவதற்காக வாழும் காமராஜர் சனாதனத்தின் அடங்கா எதிர்ப்பு, அடங்கா நெருப்பு, சனாதனத்தை இந்தியா விட்டு ஒழிக்க வந்த வரலாற்று நாயகன், வருங்கால முதல்வர் முனைவர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் அவர்களையும் மாண்புமிகு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களையும் மாண்புமிகு அர சக்கரபாணி உணவு பொருள் வழங்கல் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களையும் ஐ பே செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் எஸ் காந்திராஜன் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் பி சதீஷ்குமார் மாவட்ட தலைவர் இந்திய காங்கிரஸ் கட்சி, ஆர் சச்சிதானந்தம் மாவட்ட செயலாளர் C P I M A P Manikandan மாவட்ட செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ப செல்வராகவன் மாவட்ட செயலாளர் மதிமுக, கா பக்ருதீன் மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி, கோயம்பேடு வியாபாரிகள் சங்கத்தின் கூட்டமைப்பின் தலைவர் ஜி டி ராஜசேகர் அவர்களே, லயன் my Basheer Ahmed அவர்களே, ஒட்டன்சத்திரம் நகர துணை துணைத் தலைவர் ப வெள்ளைசாமி அவர்களே, கா திருமலைசாமி நகர்மன்ற ஒட்டன்சத்திரம் ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் அவர்களே, பே பழனிசாமி திருச்சி தென் அன்பரசு மண்டல துணை செயலாளர். திருச்சி தென் அன்பரசு மண்டல செயலாளர். சரி. பே பழனிசாமி மகாத்மா காந்தி காய்கறி மார்க்கெட் ஒட்டன்சத்திரம். மற்றும் இந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்தேறுவதற்காக எங்களுக்கு ஒத்துழைப்போடும் இந்த மாநாட்டை ஒருங்கிணைப்பதற்கு மாபெரும் உதவியோடும் இருந்த மாவட்ட செயலாளர்கள் தோழர் அரசு முத்துப்பாண்டியன் அவர்களே, சிந்தனை வளவன் அவர்களே, இரா காளிமுத்து அவர்களே, பா சுடர்மொழி அவர்களே, வழக்கறிஞர் ரவிக்குமார் அவர்களே, ஜே ரபீக் அவர்களே, இரா மதன் அவர்களே, ஓவியர் மின்னல் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, ஏ we are மூர்த்தி அவர்களே, பல சண்முகம் அவர்களே, வழக்கறிஞர் புகழேந்தி அவர்களே, பா இளங்கோ அவர்களே, சக்திவேல் அவர்களே, எஸ் எம் சாதிக், கமலநாதன், மிசா சந்தி தங்கவேல், ஈரோடு ஈஸ்வரன், குமணன், கோவை குரு, வழக்கறிஞர் அசோக், ஸ்டீபன் சுந்தர், திருவண்ணாமலை நியூட்டன், இந்த மாநாட்டிற்கு இரவு பகலாக எங்களோடு இந்த தம்பிகளோடு எங்கள் அப்பன் தலைமுறை கைநாட்டு, என் அண்ணன் தலைமுறை படித்தவர், என் தம்பிகள் தலைமுறையாவது பொருளாதாரத்தில் முன்னேறி வணிகர்களாக ஒருங்கிணைய வேண்டும் என்று வணிகர்களை வணிகரணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் எழுச்சி தமிழரின் போர்ப்படை தளபதி அண்ணன் ஏ சி பாவரசு அவர்கள் இந்த மாநாட்டிற்காக இரவு பகலாக எங்களோடு இதே அரங்கத்தில் இரவு பகலும் தூக்கம் இல்லாமல் எங்களோடு உழைத்துக் கொண்டிருக்க அண்ணன் பாவரசு அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துகளும் நன்றிகளும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்றும் அண்ணன் இளஞ்சேகுவரா, அண்ணன் பே ஆற்றல் அரசு, அண்ணன் வன்னி அரசு, அண்ணன் சா மலைசாமி, வனச்செழியன் மற்றும் நில உரிமை மீட்பு குழுவின் செயலாளர் நவ சசிகுமார், வணிகரணியின் மாவட்ட அமைப்பாளர்கள் மாநில துணை செயலாளர்கள் பே நன்னன் அவர்களே, விருகை ரமேஷ் அவர்களே, திருவள்ளூர் வாசுவளவன் அவர்களே, விழுப்புரம் சரவணன் அவர்களே, நாகை அசோக்குமார் அவர்களே, கடலூர் கருப்பையா அவர்களே, கும்பகோணம் முஸ்தபா ராவுத்தர் அவர்களே, கோயம்பேடு ரமேஷ் அவர்களே, கோவை தளபதி செல்வா அவர்களே, தருமபுரி ராஜகோபால் அவர்களே, வாழப்பாடி ஸ்ரீதர் அவர்களே, சிங்கனூர் வில்லாளன் அவர்களே, கிருஷ்ணகிரி திருமா முனுசாமி அவர்களே, தடா கணேசன் அவர்களே, நாகை ஜவஹர் அவர்களே, வணிகரணியின் மாவட்ட அமைப்பாளர்கள் திருவொற்றியூர் அறிவரசு அவர்களே, சென்னை மு சக்திவேல் அவர்களே, சென்னை பிரேமானந்த் அவர்களே, காஞ்சிபுரம் வி விஜயகுமார் அவர்களே, சிறுத்தை நாராயணன் அவர்களே, சென்னை டி வி சலாம் அவர்களே, சென்னை சேகர் அவர்களே, ஆவடி தளபதி தாஸ் அவர்களே, மதுரவாயில் சமத்துவன் அவர்களே, நெல்லை வெனிஸ்டர் அவர்களே, தருமபுரி சின்னவேடி அவர்களே, மயிலாடுதுறை அப்துல் ரவூப் அவர்களே, தஞ்சை குமார் அவர்களே, தேனி தங்கவேல் அவர்களே, திருவண்ணாமலை ராமச்சந்திரன் அவர்களே, திருவண்ணாமலை ரா பழனி அவர்களே, சேத்துப்பட்டு செந்தில் முருகன் அவர்களே, மதுரை ஜெயபிரகாஷ் அவர்களே, நாகை பக்கிரிசாமி அவர்களே, திருப்பூர் வேலு அவர்களே, உளுந்தூர்பேட்டை பூபாலன் அவர்களே, திருப்பூர் ராசு அவர்களே, சேலம் நிக்சன் அவர்களே, வாழப்பாடி வி சி கண்ணன் அவர்களே, ராணிப்பேட்டை புருஷோத்தமன் அவர்களே, தூத்துக்குடி ஜெகசாமி அவர்களே, திருச்சி நந்தா அவர்களே, திருச்சி தனபால் அவர்களே, சிவகாசி அசோக்குமார் அவர்களே, வேலூர் மணிரத்னம், நாகை பக்கிரிசாமி, செங்கல்பட்டு சேது, பாசார் சுந்தர், தென்காசி தேவதாஸ், கன்னியாகுமரி முருகேசன், நாமக்கல் காமராஜ், சிவகங்கை பாண்டிமுத்து, மயிலாடுதுறை ஹென்றி ஜான்சன், மயிலாடுதுறை வேதா ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி மனோகர், திருவள்ளூர் அர்ச்சுனன், கரூர் சுப்பிரமணி, கரூர் புதுவை குமார், செங்குன்றம் பாலு நந்தன், கரூர் பிரபாகரன், திருவாரூர் விமலா குமார், திருவாரூர் சுதாகர், நாமக்கல் இளைஞன், அரியலூர் கந்தன், சங்கராபுரம் ஜெயக்குமார், கடலூர் பூ கருப்பு வளவன், கடலூர் எஸ் வெங்கடேசன், ஈரோடு மாரிசாமி, ஈரோடு ரேவந்த், செங்கல்பட்டு சேது, சோழவந்தான் கார்த்திக், கோவை சூர்யா, கோவை செந்தில்குமார், கோவை பிரபாகர், சேலம் தலைவாசல் அஜித் உள்ளிட்ட மாவட்ட அமைப்பாளர்களே மற்றும் இந்த மாநாட்டிற்கு மாவட்ட ஒன்றிய தொகுதி பேரூர் பொறுப்பு வகிக்கின்ற வணிகரணி பொறுப்பாளர்களே, திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒட்டன்சத்திரம் பொறுப்பாளர்களே, திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆணி வேராகவும் உறுதுணையாகவும் எப்பொழுதும் திகழக்கூடிய சட்டமேதை அம்பேத்கர் கோயம்பேடு வணிக வளாக வியாபாரிகள் முன்னேற்ற சங்கம் நா. கௌதமன், மு. சக்திவேல், பே. செஞ்சுடர், மா. இளைய பெருமாள், கைதர் அலி, மா. ஜான்சன், மா. வெங்கடேசன், வே. ராமசாமி, நா. நரசிங்கம், சப்போட்டா செல்வராஜ், J. Athiruban, J. Mohammed Ibrahim, V. Vijayakumar, Murugesan Justin, Karunamoorthy, ப. குப்புசாமி, குடியரசு, அன்பழகன், சக்திவேல், சரவணன், பாக்கியராஜ், வேர்க்கடலை வினோத், பிரகாஷ், ஜே. இதயச்சந்திரன், கோல்டு ஷாம், கீரை செல்வமணி, தனசேகர், பாலகிருஷ்ணன், அருள் பாண்டியன், ரா. செல்வம், மல்லி விஜய், சிலம்பு ராமானுஜம், குமார், பூபாலன், சரத் சரத்குமார், மல்லி வேல், குட்டிக்குமார், காமராஜ், பிரபு, அருள்மணி, கலியமூர்த்தி, மகாலிங்கம், சரவணன், சு சுரேஷ், சி சுரேஷ், சரத்குமார், விஜய், அறிவு இளைய பெருமாள், தா பாபு, பூக்கடை ராது, ராமமூர்த்தி, ஆசிப் மணிகண்டன், பசுபதி முருகன், விக்கி வளவன், பழக்கடை செந்தில் மற்றும் புரட்சியாளர் கனி வியாபாரிகள் சங்க துளசி திருவரசன் ராமு அவர்களே, கோயம்பேடு மொத்த சிறு வாழை இலை வியாபாரிகள் ஜெயபால் வருகை தந்திருக்கின்ற வணிகரணி பொறுப்பாளர்களே, முதல் முதலாக வணிகரணி ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டு காலம் தலைவர் இந்த அமைப்பை கட்டமைத்தார். ஆனால் அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்கள் மாநில செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு நாங்கள் மொத்தம் ஐந்து மாநில மாநாடுகளை நடத்தி இருக்கின்றோம். இந்த ஐந்து மாநில மாநாடு முதல் மாநாடாக திருச்சியிலும், இரண்டாவது மாநில மாநாடு கோயம்பேட்டிலும், மூன்றாவது மாநில மாநாடு சென்னை மதுரவாயிலும், நான்காவது மாநில மாநாடு அரியலூரிலும், ஐந்தாவது மாநில மாநாடு ஒட்டன்சத்திரத்திலும் என்று சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஏன் வணிகரணி என்ற ஒரு அமைப்பை கட்டமைத்து இன்றைக்கு வணிகரணி என்ற அமைப்பை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால், தமிழினத்தின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை களத்திலே சந்திக்கின்ற போது அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் எழுச்சி தமிழரிடத்தில் ஒரு செய்தியை சொன்னார். தம்பி, நீ தமிழகம் சென்ற பின்பு ஒரு நூறு நூறு பேருக்காவது பெட்டி கடை வைத்துக் கொடு, அதே அதில் நூறு பேரில் எழுபத்தி ஐந்து பேர் உனக்கு எதிராக திரும்புவார்கள், ஆனால் இருபத்தி ஐந்து பேர் உனக்கு உறுதுணையாக எதிர்காலத்தில் பெரிய வியாபாரிகளாக வருவார்கள் என்று அண்ணன் தமிழினத்தின் தலைவன் பிரபாகரன் சொல்லியதாக தலைவர் எழுச்சி தமிழர் பல மேடைகளில் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அந்த சூழலில் தலைவரால் நூறு பேருக்கு பெட்டி கடை வைத்துக் கொடுக்க முடியவில்லை. இருந்தாலும் ஒரு காமராஜர் உருவானதால் இன்றைக்கு தமிழகத்தில் வணிக புரட்சி எப்படி உருவானதோ அதற்கடுத்து இன்றைக்கு வாழும் காமராஜர் அண்ணன் எழுச்சி தமிழர் தலைமையில் பத்து ஆண்டுகள் கழித்து வணிகர் அணி என்ற ஒரு அமைப்பை நிறுவி இன்றைக்கு பல்வேறு வியாபாரிகள் உயர்வதற்கும் அடித்தட்டு மக்கள் பொருளாதாரத்திலே முன்னேறுவதற்கும் உறுதுணையாக இருக்கிறார். அவருக்கு எங்கள் எழுச்சி தமிழருக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறோம். அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்களை சொல்ல வேண்டுமானால் கோயம்பேடு வியாபாரிகளில் பத்து லட்சம் தொழிலாளர்கள் கோயம்பேட்டிலே இருக்கிறார்கள், இரண்டாயிரம் வியாபாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஒற்றை கட்டமைப்பாக கோயம்பேட்டில் சென்னையில் வலுவான களம் என்றால் அது கோயம்பேடு களம்தான். அந்த கோயம்பேட்டை இன்றைக்கு கட்டமைத்து சீரும் சிறப்புமாக தொழிலாளர்களுக்கு துணையாகவும் வணிகர்களுக்கு துணையாகவும் திகழ்ந்து தமிழகம் முழுக்க பரவி கிடக்கின்ற அடித்தட்டு குறு சிறு வியாபாரிகளை ஒருங்கிணைத்து இன்றைக்கு வணிகர்களாக வணிகர் தினம் கொண்டாடுகிற அளவிற்கு நாம் உயர்ந்திருக்கிறோம் என்றால் அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்களின் உழைப்பு மகத்தானது, மகத்தானது. அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்ல கடமைப்படுகின்றோம். புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். யூத மக்களை வழிநடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சி லெனினும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என மண்டேலா பிறந்தார். தலைவன் வருங்கால முதல்வர் அங்கனூர் தங்கம் எங்கள் எழுச்சி தமிழர் பிறந்தார். அதனால் இந்த அடித்தட்டு மக்களுக்கு தலைநிமிர்வு உருவானது. கல்வி அறிவே பெறாத சமூகம் இன்றைக்கு பொருளாதாரத்திற்கு முன்னேறுவதற்கு நாம் ஒரு நிலையில் இருக்கிறோம் என்றால் எங்கள் எழுச்சி தமிழரின் உழைப்பு, அந்த ஒற்றை மனிதனின் உழைப்பு தான் இந்த இந்தியாவை தலைநிமிர வைக்கின்ற போகின்றது. எங்கள் பானை சின்னம் பல் இந்தியாவிலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அதன் அடிப்படையில் எங்கள் எழுச்சி தமிழரை வணங்கி வணிகரணிக்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கிற அத்தனை பேரின் பாதங்களையும் தொட்டு வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். செங்கதிர், சென்னை.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த மாநாடு வெற்றி பெறும்.